வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த கோயிலுக்கு மட்டும் நீங்கள் போயிட்டு வாங்க, கட்டாயம் வந்துட்டு நினச்சது நடக்குங்க. அது ஒரு சிவன் கோவிலுங்க. இந்த கோவில் வந்துட்டு பதினான்காம் நூற்றாண்டை சேர்ந்தது. ரொம்ப ரொம்ப பழமையானதுங்க இந்த கோவில் வந்துட்டு. அந்த தெய்வத்தின் அதிர்வலைகள் அந்த இடத்துல நல்லாவே இருக்குங்க. நம்ம ஏதோ ஒரு இடத்துக்கு போயிருப்போம், அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சொன்னால் தெய்வ சன்னிதானத்தின் தெய்வத்தோட அதிர்வுகள் ஒரு நல்ல ஒரு தெய்வத்துக்கும் நமக்குமான ஒரு க கனெக்ட் கிடைக்கும் பாருங்க. அது இந்த இந்த கோவிலில் வந்துட்டு அப்படியே கிடைக்குங்க. நீங்கள் வந்து ஆச்சரியப்பட்டு போவீங்க. ஒரு முறையான நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து போக வேண்டிய கோவிலுங்க. நம்ம இந்த Lepakshi Temple, வீரபத்ரா டெம்பிளில் இருக்குங்க இந்த சிவலிங்கம். அந்த நாகம் வந்துட்டு பாம்பு இருக்கு இல்லையா, அப்படியே சுற்றி சுற்றி வந்து கல்லாலான பாம்பு சுற்றி சுற்றி வந்து மேலே வந்துட்டு ஒரு சிவலிங்கம். இது வந்து தானே தோன்றிய சிவலிங்கம்னு சொல்கிறாங்க. மேலே வந்து நாகத்தோட குடை மாதிரி நாகம் வந்துட்டு பிடிச்சிருக்கு. அப்படி ஒரு அற்புதமான கோவிலுங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி தெய்வத்தின் அதிர்வலைகள் வந்துட்டு நிறைய இருக்குது. அந்த இடத்துல நின்னோம் அப்படின்னு சொன்னாலே அப்படியே தெய்வமும் நாம் தெய்வத்தை நம்ம நேரில் சந்திக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்ச மாதிரி இருக்குங்க. இந்த ஏழு தலை நாகம் இந்த இடம் இந்த இது மாதிரி வந்து பார்க்குறது ரொம்பவே அபூர்வங்க. ஐந்து தலை நாகம் பார்த்துருப்போம். இந்த கோவில் வந்துட்டு ஒரு அதிசயமான கோவிலுங்க. அந்த தெய்வத்தின் அதிர்வலைகள் நிறைய நிறைந்த ஒரு கோவில் தான் இந்த Lepakshi temple, Lepakshi Veerabhadra temple. இங்கே வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சிவலிங்கம் வந்து ரொம்பவே அற்புதமானதுங்க. ரொம்ப தெய்வத்தன்மையானது. அந்த இடத்துல நின்று நம்ம வேண்டிக்கிட்டோனாலே போதும், நம்மளுக்கு வந்து அந்த விஷயமே நடந்துட்ட மாதிரி இருக்குங்க. எனக்கு நிஜமாகவே இந்த சன்னிதானத்தில் இந்த இடத்துல நிற்கும் போதே ஒரு ரொம்ப ரொம்ப என்னோடய வாழ்க்கையில் முக்கியமான ஒரு விஷயம் நடந்ததாக எனக்கு வந்துட்டு ஃபோன் மூலமாக வந்துட்டு தகவல் கிடச்சிச்சு. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த கோவிலுங்க. நீங்கள் ஒரு முறையான வாழ்க்கையில் போயிட்டு வந்து பா அப்புறம் சொல்லுங்கள். நீங்கள் இந்த கோவிலுக்கு ரொம்ப சீக்கிரமாக போயிடலாங்க. ஆந்திராவில் ரொம்ப தூரம்லாம் போக தேவையில்லை, கொஞ்சம் முன்னாடியே தான் இருக்குது, ஆந்திராவில் இருக்குங்க. நீங்கள் உங்கள் லைஃப்பில் வந்துட்டு நீங்கள் நினச்செல்லாம் நடக்கும்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.